ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil Serial Express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Is blockbuster T R P prime time heroine வந்து நெகிழ்ச்சியா நன்றிகளை தெரிவிச்சிருக்காங்க. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டா விஜய் டிவில நைன் தேர்ட்டி ஸ்லாட்ல போயிட்டு இருக்கு சின்ன மருமகள் சீரியல். இந்த சீரியல்ல வந்து ஃபியூ வீக்ஸாவே டிஆர்பி நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு. இந்த வீக் ஃபர்ஸ்ட் டைமா ஒரு ரெக்கார்ட் கிரியேட் பண்ணியிருக்காங்க. என்ன ரெக்கார்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பி வைஸ் அர்பன் அண்ட் ரூரல்ல இவங்க ஃபோர்த் பிளேஸ் இருக்காங்க விஜய் டெலிவிஷன்ல. பட் அர்பன்ல ஃபர்ஸ்ட் டைமா செகண்ட் பிளேஸ்க்கு வந்திருக்காங்க. எப்பவுமே செகண்ட் பிளேஸ்ல பாக்கியலட்சுமி பாண்டியன் ஸ்டோர்ஸ் இருப்பாங்க, ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல சிறகடிக்க ஆசை அர்பன்ல இருப்பாங்க. பட் இந்த டைம் பாக்கியலட்சுமி அண்ட் சின்ன மருமகள் ரெண்டு சீரியலுமே ஷேர் பண்ணியிருக்காங்க second place. Seven point two அப்படின்ற ஒரு ஹியூஜ் டிஆர்பியை ஸ்கோர் பண்ணி செகண்ட் பிளேஸ் சேனல்ல வாங்கியிருக்காங்க. அண்ட் ஓவராலா வந்து அர்பன் அண்ட் ரூரல்ல ஓவராலா எல்லா சேனல்ஸும் கம்பேர் பண்ணும்போது டென்த் பிளேஸ்ல இருக்காங்க யூஆர்ல. நிஜமாவே இது ஒரு ஹியூஜ் டிஆர்பி தான். நைன் தேர்ட்டி ஸ்லாட் சீரியல் இப்போ வாங்கியிருக்காங்க. ரீசெண்ட் டைம்ஸா இந்த மாதிரி அர்பன்ல ஸ்கோர் பண்ணது கிடையாது சின்ன மருமகள் சீரியல். இப்போ செவன் பாயிண்ட் டூ வாங்கியிருக்காங்க. ஸோ அதை வந்து ஹீரோயினே ஷேர் பண்ணியிருந்தாங்க ஒரு குட்டி பிடிஎஸ் வீடியோ. லாஸ்ட் வீக் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு அவங்க கிட்ட தப்பா நடந்துக்கு வந்துட்டு வில்லன் வருவாரு. அவங்கள இவங்க ரொம்பவே போல்டா ஃபேஸ் பண்ணி கழுத்துல கத்தி அருவாள்மனையெல்லாம் எடுத்து வச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க டைலாக்ஸ்லாம் செம்ம ஃபயரா இருந்துச்சு. ஈவன் நான் ப்ரொமோ தான் பார்த்தேன். அந்த ப்ரொமோவே எந்த அளவுக்கு ரீச் ஆகுது அப்படின்றது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ தனித்தனியா எபிசோட்ஸ் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கோ அதே மாதிரி ப்ரொமோமே வந்து மக்களை அந்த அளவுக்கு அட்ராக்ட் பண்ணி தான் கண்டிப்பாக இந்த சீனை நம்ம பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொமோ பார்க்கும்போதே நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி தான் அவங்களோட அந்த போல்ட் ஆக்டிங்க்கு கிடைச்ச ஒரு ரெஸ்பான்ஸ் செவன் பாயிண்ட் டூ அப்படின்ற ஹியூஜ் டிஆர்பி. அது அவங்க வந்து thanks for the amazing response last week episodes அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிடிஎஸ் வீடியோவுமே ஷேர் பண்ணி நன்றிகளையுமே தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஹோல் டீம் ஆஃப் சின்ன மருமகளுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். கண்டிப்பாக அந்த ஸ்லாட்ல ஸ்ட்ராங் ஆகிட்டே வராங்க சின்ன மருமகள். ஸோ பிக் பாஸ் நைன் தேர்ட்டிக்கு லான்ச் பண்ணுவாங்களா, அதர்வைஸ் நைன் தேர்ட்டி நல்லா தானே போயிட்டு இருக்கு, எதுக்கு கையை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டா டென் ஓ கிளாக் லான்ச் பண்ணி என்என்கேவை மட்டும் டைம் சேஞ்ச் பண்ணுவாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். வித்தின் டூ வீக்ஸ்ல தெரிஞ்சிடும். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.